மாமன் சொன்ன மச்சான் சொன்ன வண்டிக்கு உடனே விட்ட பிடிக்காது.
ஆளுக்கு மிஞ்சின வண்டியை கொடுத்தாலே குழப்பம் இல்லை. இது ஆளோட மிஞ்சின வண்டியா இருக்கு. பின்ன அது என்ன செய்யணும்?
சாமி பொம்பளா சென்னையில சாமி பொம்பை தாளம் போட்டுன்னா
இதே ஒரு ஆம்பளை
போய் பார்த்துட்டு நில்லுங்க. ஏற்கனவே வண்டி ஓட்ட தெரியல.
என்ன இருந்தாலும் செல்வாக்கு இல்லாம
போட்டு போட்டு போட்டு
போட்டு போட்டு போட்டு
வண்டி பார்த்துட்டு
போட்டு போட்டு.
நமக்கு வேற வேலை இருக்கு. வா.
டிரைவர் நிக்கிறேன். காரசு டிரைவர். காரசு வாழ்த்துக்கள்.
அப்படியே வண்டியை கொண்டு போட்டு வீடு கொண்டு தட்டு.
அவார்டு கொடுங்க. வண்டி ஓட்டியாள வண்டி.
வண்டி வந்து இங்க உண்டு.
இந்த அளவு சார் ரோடு அது ஒரு 40 ரூபா.
ஆமா, அது மட்டும் இல்லை, லோடு இல்லைன்னு வச்சிருங்க. எப்படியோ. ஆமா, கண்டிப்பா முடிஞ்சு காலேஜ்.
ரெண்டும் தோல்வி ரெண்டு.
ஏதோ பாவம், ஏதோ யார் செய்த புண்ணியம் தெரியல.
போட்டு அவங்க அப்படி போட்டு
அந்த
அவங்க போட்டு யாருக்கு அடிக்கிட்டு இல்லை. வண்டி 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 புது வண்டி.
இந்த டிரைவர் அந்த வண்டி தப்பிச்சு.
டிரைவர் யாரு பாப்பா?
டிரைவர் மட்டும் இல்ல, லோடு இல்லைன்னா பாருங்க.
பாராட்டு
வைகுண்டமணி டிரைவர் யாருன்னு
டிரைவர் அமெரிக்காரு, அதான் டிரைவர்.
என்ன இழுப்பு? நாங்க என்ன அதுல வந்து பாத்துட்டு இருந்தோம். இந்த வண்டியை.
அதான் ஏரியா.
இந்த டயர் அடிச்சு.
அதான் இது ரெண்டு வேகம் ஓட்டோ
வந்து ஓட்டோ கொண்டாட இப்படி இழுத்து கொண்டு.
சரி, 100 ஆயுசு போட்டு.
அந்த சைடுல.
இது இப்போ தட்டினதானா?
ஆமா.
இது ஒன்றும் டேமேஜ் இல்லை, ஒன்றும் வேண்டாம். அவனை விட்டாச்சு.
அது தெரியாது.
யாரு இருந்தாலும்
டிரைவர் யார் இவரா? யாரு யாரு இந்த டிரைவரா?
டிரைவரா?
அடிச்ச பிறகு இந்த லோடு இவ்வளவு ஸ்பீடா போமா?
இல்லை,
தண்ணி அடிச்சிருக்கியா? நான் அடிச்சதுனால ஒன்னும் பேசாத போங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போறான்.
அப்படியா?
இல்ல இல்ல, சும்மா யாரோ செத்துச்சு.
1000 கூட இல்லை.
இது லாரி டிரைவர் அந்த
ஒரு மாறுது கார் கிராஸ் லோடு.
இழுத்து வாரிட்டு போவோம். அதே சைடு அடிச்சு இழுத்து கொண்டாங்க வச்சது. டிரைவர் என்ன தண்ணி அடிக்கல, தண்ணி அடிச்சது
அடிச்ச அடிச்ச
வண்டி நம்பர் TN 75.
அண்ணா அன்னைக்கு வண்டி 275. அண்ணா அண்ணா அன்னைக்கு அண்ணா அன்னைக்கு
பாவம் ஓனருக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் இல்லை இவன்.
ஓனர் ஏதாவது பதில் சொல்லலாம். அண்ணா அன்னைக்கு
அவன் பாவம் இல்லை, அவன் ஏதாவது டேமேஜ் அவனு ஏதாவது கொடுத்து தான் போனான் கண்டிப்பா. ஒரு உயிரை வந்து காப்பாத்தி விட்டுருக்கான் இல்லை, அவன் தண்ணி அடிச்சாலும் அடிக்காம போனாலும் ஒரு உயிரை காப்பாத்தி இருக்கான் இல்லை. அங்க இருந்து இழுத்து வந்து தீப்பொறி மாதிரி அங்க வந்து நாங்க பாத்துட்டு இருந்தோம் இந்த லாரியில இருந்து.
காருக்கார அங்க லேடி பொம்பளை ஒரு பஸ் போச்சு, பஸ் பஸ் இந்த லாரி ஓட்டர் பண்ணி அடிச்சது.
நாங்க அண்ணாதான் இருக்கோம் இந்த லைட் அதுல திண்ணில பாத்துட்டே இருந்தோம். இந்த லாரி இழுத்ததுல இதுல இருந்து உரசி இந்த இதுல இருந்து இந்த பிசுறு இந்த இதுல இருந்து டயர்ல இருந்து அடிச்சது. இப்ப எந்த அளவுக்கு பிரேக் அடிச்சது, ஒரு உயிரை காப்பாத்தி இருக்கேன். அவனு டேமேஜ் செலவு கொடுக்காம போனா எப்படி?
வண்டி
ஆமா, குறுக்கே வந்து நேரு கிராஸ்ல வந்து பிரேக் அடிச்சு
அந்த லாரி அவன் ஓட்டாங்க பண்ணி அடிச்சு வந்தான்.
ஓ அவா?
கட்டு அடிச்சது.
ஆ ஆ
இங்க பலத்தை அடிச்சு இடத்த ஏறணும். பஸ்காரன் முன்ன நினைப்பேன்.
மாமா பயங்கர இந்த வண்டி யாரோடது? டூ வீலரு அண்ணா எடுங்க, லாரி
என்ன என்ன என்ன
வண்டியை பாட்டுங்க.
ஆ சரி சரி,
அந்த பைக்கை மாட்டுங்க. லாரி சைடு ஒதுக்கி விடுவான். நமக்கு அப்புறம் போய் இந்த பைக்கா இருக்கு, இந்த பைக்கா இருக்கா?
கொஞ்சம் சைடு
இந்த பைக் எடுங்க.
அண்ணாச்சி, கொஞ்சம் சைடு விடுங்க. இது என்ன ஏதுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுங்க.
Car car
ஆமாம், கண்டிப்பாக போராட்டம் பண்ணுமா?
எப்படி கிராஸ்ல கொண்டு இந்த காரை அடிச்சு விட்டுருக்கீங்க?
அண்ணாச்சி கொஞ்சம் சைடு விடுங்க, அண்ணாச்சி கொஞ்சம் சைடு விடுங்க.
உயிரை காப்பாத்தி ஒரு லாரி டிரைவர் அவனை சும்மா விட்டா?
காரங்க இதா
லாரி டிரைவர் யாரு? அவங்க இருக்கிறது உயரே கொண்டு வந்து இப்ப இடிச்சு அதை முட்டியதை.
என்ன முடிவு பண்ணியாங்க?
கேஸ் போட்டு பார்த்துக்கலாம்.
இல்ல, லாரி டிரைவர் என்ன சொல்லியாரு?
அவர் ஒன்றும் சொல்ல
சொல்லிட்டு போட்டோம்.
லாரி டிரைவர் நீங்க என்ன சொல்றீங்க முடிவு?
அவன் உண்டு வண்டி சார்ஜ்
என்ன சொல்ல போறீங்க? இல்லைன்னா ஸ்டேஷன்ல கூப்பிட்டு சொல்றேன்.
பண்ணுங்க.
ஸ்டேஷன்ல கூப்பிட்டு சொல்றேன். யாரோட இல்லைன்னா உங்களோட வண்டி செலவு அவங்கள்ட்ட நீங்க வாங்கணும்.
மேடம்
ஏன்னா நான் வீட்டுல பாத்துட்டு இருந்தேன், அந்த வண்டி எவ்வளவு இந்த வண்டி அங்க இருந்து பிரேக் அடிச்சு.
மேடம் எல்லாம் உள்ள நீங்க போலீஸா?
ஆமா ஆமா, அவங்க போலீஸ்.
நான் பிஆர்ஓ மேடம், நான் கலெக்டர்
ஆமா ஆமா, யாரு பின்ன அவனுக்கு டேமேஜ் கண்டிப்பா கொடுத்தாகணும். ஏதாவது ஒரு முடிவு செய்தாகணும் கண்டிப்பா.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். அதெல்லாம் கிளைம் பண்ணிடலாம் ஒன்றும் சரியா?
ஏன்னா நான் வீட்டுல ஸ்பாட்ல பாத்துட்டு இருந்தேன் எவ்வளவு ஸ்பீட்ல அவன் வந்து பிரேக் அடிச்சாரு.
நீங்க சொன்னதெல்லாம் ஒன்றும் ஓகே மேடம்,
அங்க இருந்து அந்த பையன் அந்த வீட்டுல இருந்து நான் பார்த்தேன். ஆமா, அந்த லாரி பிரேக் அடிச்சு சவுண்ட் கேட்டு நாங்களே வெளியில வந்தோம்.
நான் கூப்பிடுங்க
அவனு வண்டி ஸ்டார்ட் ஆகி போகல.
மேடம். நான் பார்த்துக்கிறேன் மேடம். நீங்க என்ன பேசுறீங்க மேடம்? நீங்க இருங்க. நீங்க இல்லை ஸ்டேஷனில் கூப்பிடுங்க. வரோம்.
நாங்க பேசுறோம் மேடம்.
நான் சொல்றேன் இல்லை, நாங்களாம் அந்த ஸ்டாஃப் தான். அது
கார் அங்கேருந்து வந்ததா?
ஆமா,
எல்லாத்தையும் பண்ணிடுவோம் மேடம். இல்லை மேடம்,
அங்கேருந்து ஓவர் டேக் பண்ணதுல அப்படி
குறுக்க ஏறி இருப்பானே. ஆமா, என்ன குறுக்க ஏறி
ஆமா, குறுக்க
இந்த சைடு அடி, அந்த பக்கம் அடி கிடைக்கணும்.
பைசா உள்ள டீம் போல தான்.
ஏன்னா நான் என்ன இவ்வளவு ஒரு பையனை பார்த்தேன், அதுல ஒரு டிம்போக்கார பையனை எப்படியோ ஒரு டூ வீலரை தட்டி இருக்கான் போல. அந்த டிரைவரை பட பட அடிச்சான் அந்த
மாத்தாண்ட ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
மார்த்தாண்டா ஸ்டேஷனில் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் வேணும் ஏதோ எழுதிட்டு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
இல்ல. ஏன் அவங்க இறங்கி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க?
மார்த்தாண்டா
இறங்க முடியாது, டோர் திறக்க முடியல, என்ன செய்ய முடியும்?
அந்த அவங்களுக்கு
அவங்க இறங்கி வந்தாங்கல்ல, வந்துதான் இப்ப வண்டி நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
சரி, ஏதாவது ஒன்ன சொல்லி அவங்ககிட்ட சார், அவங்க ஏதோ ஒரு இதை சொல்லி ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்து
ஃபோன் நம்பர் நான் என் நம்பர் தரேன்.
நீங்கள் ஒன்று பேசுங்க அண்ணா. நான் உங்கள் நம்பர் நான் கேரண்டி, நான் கேரண்டி.
அவங்க ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு
ஓகே விடுங்க, உங்களுக்கு கொடுங்க போட்டு.
நான் யாருக்கு நம்பர் கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்?
புது வண்டி.
சரி போட்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நான் வரேன். நான்
கம்ப்ளைண்ட் பண்ண வண்டி நிக்கணும் இல்ல,
என்னங்க நான் நிக்கிறேங்க. ஏங்க நான் நிக்கிறேங்க, நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன், வாங்க வாங்க வாங்க, எடுக்கிறேன், நான் நிக்கிறேன், வாங்க வாங்க வாங்க.
சரி சரி, வண்டி நம்பர் இருக்கு, வண்டி வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
பணம் இருந்தா பாதாளம் வரையும் பாயும்.
இவ்வளவு அழகா டேமேஜ் அடிச்சுட்டு போறான் வண்டி.
நம்பர் எடுத்தீங்களா?
அதை எப்படி நான் எடுக்காம இருப்பேன்?
சரி மாதிரி.
அதை எப்படி நான் எடுக்காம இருப்பேன்?
நீங்கள் போலீஸா எஸ்ஐயா?
போலீஸ்.
அவங்க போட்டோ கூட எடுத்துக்கோங்க.
இல்ல, இந்த அளவுக்கு ஒரு
அவங்களுக்கு தெரிஞ்சவங்க.
அவருக்கு மருமகன் தான்.
எங்க யாருக்கு?
நாஞ்சில் தான்.
அங்க.
அதுதான் நான் நின்னது, இல்லைன்னு நிற்க மாட்டேன்.
ஆமா, நான் உங்களுக்கு தெரியும் பிஆர்ஓ.
ஆமாம்.
அப்ப இனி இதில் ஒன்றும் பேசிட்டு காரியம் இல்லை.
அவர் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம்
அரசியல் முக்கிய பிரமுகர் இருக்கா ஆளா?
யாரா இருக்கட்டும், எந்த அரசியல்வாதி யார் அவங்க?
ஸ்டேஷன்ல வர சொல்லுங்க மேடம்.
சார், அப்படி பேசாதீங்க சார். விபத்துங்கிறது யாருமே
நான் நிக்கிறேன்ல மேடம், நான் நிக்கிறேன்ல மேடம், நான் நிக்கிறேன்ல.
யாரும்
அவ்வளோதான். நீங்க இவ்வளவு
டிரைவரை ஒரு கைகுலுக்கு கொடுங்க. டிரைவர்னா ஓய் ஓய் டிரைவர்னா உங்களை ஒரு பாராட்டு. பரவாயில்ல, ஒரு
ஒரு போட்டோ செல்ஃபி.
நம்ம இந்த உயிரை பாதுகா எங்கே வரோம்?
இல்ல, யாரும் எடுக்கலையா?
ஒரு காரில் உள்ள உயிரை பாதுகாத்த டிரைவர் அண்ணாச்சி இவர் தான். இவருக்கு இல்லை இல்லை, இவர் ஒரு மிகப்பெரிய பாராட்டு. சரியா? அந்த காரை வந்து ஆக்சிடென்ட் ஆகாமடி பெரிய அளவு உயிர் சேதத்தை தடுத்த நம்ம அண்ணாச்சியை பேர் என்னது? மணிகண்டன். மணிகண்டன். ஊர் எங்க? வெள்ளமடம். ஓ, வெள்ளமடத்தில் உள்ள மணிகண்டன் அண்ணாச்சி ஒரு ரொம்ப கங்க்ராச்சுலேஷன். ஓகே, சரி சரி. அங்கே நாஞ்சில் சம்பத்துக்கு பேர் அடிபட்டாங்க. இரு நாஞ்சில் சம்பத்துக்கு சொந்தக்காரன் அவிய அவிய மருமகன் வண்டி.
யாரா இருந்து போட்டு ஆனா தூக்கிருந்தா அங்கே போயிருக்கோம்.
உண்மைதான். ஏன்னா நீங்கள் நான் ஒன்று சொல்லட்டா, உங்களுக்கு இதே ஒரு புண்ணியம் எங்கேயாவது கிடைக்கும் கேட்டீங்களா? இதை விடுங்க.
சரி, நான் வண்டி எடுங்க, அது ஒரு
நம்ம குடும்பத்திலே நாளை இதே போல ஏதாவது பாதுகாப்பு வரும். கண்டிப்பாக புண்ணியம் உண்டு. இல்லை இல்லை, வேண்டாம், அப்படி நினைக்காதீங்க. உயிரை போகிறது பெரிய விஷயம், காப்பாற்று மிகப்பெரிய.
ஒரு பொருளை அழிச்சது கொஞ்ச நேரம் தான், உருவாக்கி.
அவங்களும் ஸ்லோவா வந்தனால மாட்டினது.
அதான், ஆமா.
ஓவர்டேக் பண்ணல, ஸ்லோவா ஓவர்டேக்.
அதில் ஏதாவது பார்த்து ஒரு 5000மோ 10,000மோ கொடுத்து தள்ளி இருக்கலாம், அப்படிதானா? ஆமாம், அப்படிதானா? செலவுக்கு ஒரு 1000மோ 500 கொடுத்துருக்கலாம் பாவத்துக்கு.
யாருக்கு?
அவருக்கு, டிரைவருக்கு. டிரைவருக்கு. இப்போ அவருக்கு கொஞ்சம்
சும்மா இருக்கு தானே.
சரி, சரி.
சரி, போட்டு.
சரி, ஆ.
அதான் அப்புறம் கொடுங்க.
ஞாபகம் வச்சிடுங்கண்ணா.
ஆ, உண்டு, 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 உண்டு.
ஏறு, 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 ஏறு.
போட்டு, போட்டு, போட்டு.